மதுரை அலங்காநல்லூர் அருகில் இருக்கும் PODHUMBU என்னும் கிராமத்தில் கரகாட்டக்காரன் படத்தில் வரும் SENTHIL, GOWNDAMANI, கோவை சரளா ஆகியோர் நடித்த காமெடி காட்சிகள் எடுக்கப்பட்டன. PODHUMBU ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு முன்னாடி தான் கோவை சரளா செந்திலுக்காக காத்திருப்பாங்க. மதுரையிலிருந்து அல்வா வாங்கிட்டு வந்த SENTHIL அதை கோவை சரளாவுக்கு தருவார். அப்பொழுது அங்கு வரும் GOWNDAMANI கோவை சரளாவையும் செந்திலையும் கிண்டல் செய்வார். இந்த காட்சி இங்குதான் எடுக்கப்பட்டது. செந்திலும் கோவை சரளாவும் தூணுக்கு உள்பக்கமாக அமர்ந்து பேசுவாங்க. கோயிலின் வாசற்படி திண்ணை தூணுடன் முடியும்படி படத்தில் காட்டப்பட்டிருக்கும். ஆனால் தற்போது அதே திண்ணையை கோயில் கட்டடம் முடியும் வரை இழுத்து கட்டியிருக்காங்க. படத்தில் இந்த கோயில் சுவற்றில் ஜன்னல் இருக்காது, இப்போது ஜன்னல் வைத்து கட்டியிருக்காங்க. மேலும் கோயிலில் சில சில மாற்றங்கள் இருக்கிறது. மேலும் இந்த கோயிலுக்கு படத்தில் பார்க்கும்போது வெள்ளை கலர் சுண்ணாம்பு அடிச்சிருப்பாங்க. தற்போது பச்சை கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த கோயிலின் இடதுபுறத்தில் இருக்கும் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் முன்னாடி தான் இருக்கிற இந்த காலி இடத்துல தான் வைக்கோல் கட்டுகளை போட்டு செட் செய்து GOWNDAMANI, SENTHIL, கோவை சரளா ஆகியோரின் இன்னொரு காமெடி எடுக்கப்பட்டது. செந்திலும் கோவை சரளாவும் தங்களோட காதலுக்கு தொந்தரவாக இருக்கும் கவுண்டமணியை திட்டி தீர்த்து கொண்டிருப்பார்கள். அங்கு வந்த GOWNDAMANI கடைசியாக இவங்க காதலுக்கு ஓகே சொல்லிட்டு ஓடி போயிடுங்க, இந்த ஊர்லேயே இருக்காதீங்க என்று கூறி சென்று விடுவார். இந்த காட்சி முழுவதும் இந்த இடத்தில் தான் எடுத்திருப்பாங்க. காமெடி காட்சிகள் எடுக்கப்பட்ட இந்த கோயிலுக்கு சிறிது பின்பு வந்தால் இங்கு இன்னொரு கோயில் உள்ளது. இந்த கோயில் முன்புதான் ராமராஜன் அவர்கள் தன் தாயை தவறாக பேசிய மட்டன் கடைக்காரனிடம் மோதும் சண்டை காட்சி துவங்கும். இந்த கோயில் முன்னிருக்கும் மைதானம் போன்ற இந்த இடத்தை சிறிது பயன்படுத்தியிருப்பாங்க. இங்கிருந்து சண்டை இந்த வீதி வழியாக தொடர்ந்து முன்னாடி இருக்கும் சங்கையா கோயில், அதன் முன் இருக்கும் மைதானம் போல் இடத்திலையும் சிறிது பகுதி எடுத்து இந்த சண்டை காட்சியை முழுமைப்படுத்தியிருப்பாங்க.
மதுரைக்கு அருகில் இருக்கும் பாலமேட்டிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த சாத்தியார் அணையில் இந்த மான் உந்தன் சொந்தமான் என்ற பாடலில் சில பகுதிகள் எடுக்கப்பட்டது. இந்த டேமுக்கு மேலே ஏறி போனால் அந்த இடங்கள் இருக்குது. நாங்கள் வந்த நேரத்தில் இங்கே பர்மிஷன் இல்லாததுனால இது வரைக்கும் எடுத்திருக்கோம். இந்த படி வழியாக மேலே ஏறி போகும்போது தான் உங்களுக்கு அந்த பாடலில் இந்த மான் உந்தன் சொந்தமான் பாடலில் பார்த்தீங்கன்னா சில டேம் சம்மந்தப்பட்ட காட்சிகள் இருக்கும். அது இந்த இடத்துல எடுத்தது தான். இந்த டேமுக்கு எதிரில் ரோட்டுக்கு அருகில் இருக்கும் இந்த மாந்தோட்டத்தில் தான் ராமராஜன் கனகா ஆகியோர் டூயட் பாடலான மாங்குயிலே பூங்குயிலே பாடலில் வரும் மாந்தோட்டம் சம்பந்தப்பட்ட சில பகுதிகள் எடுத்திருப்பாங்க. பாலமேட்டிலிருந்து அழகர் கோயில் போகும்போது அழகர் கோயிலுக்கு முன்பே இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் உள்ளது. இங்குதான் இந்த மான் உந்தன் சொந்தமான் பாடலில் சில பகுதிகள் எடுத்திருப்பாங்க. மேலும் அழகர் கோயிலுக்கு உள்ளேயும் அதே பாடலில் சில பகுதிகள் எடுத்திருப்பாங்க. அழகர் கோயிலில் இருந்து மலைப்பாதை வழியாக சென்றால் அங்கு ராக்காயி தீர்த்தம் என்னும் இடம் இருக்கிறது. மேலே இருக்கும் தீர்த்தத்திற்கு போகும் படிகளில்தான் இந்த மான் உந்தன் சொந்தமான் பாடலில் கனகா ஓடி வருவது போல் ஒரு பகுதி எடுத்திருப்பாங்க. அப்பொழுது இந்த படிகளில் நடுவில் கேட் மாதிரி இருக்காது.
அழகர் கோயிலில் இருந்து பழமுதிர்ச்சோலை ராக்காய தீர்த்தம் போகும் பாதையில் ஆரம்பத்திலேயே அழகர் கோயில் அருகிலேயே இந்த முழுமை பெறாத கோபுரம் உள்ளது. இந்த இடத்திலும் இந்த மான் உந்தன் சொந்தமான் பாடலில் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் பெரும்பான்மையான பகுதிகள் மதுரையை சுற்றிலும் மதுரை அலங்காநல்லூரை சுற்றிலும் PODHUMBU, KUMAARAM, AMBALATHAADI, பிள்ளையார்நத்தம் போன்ற சில கிராமங்களிலும் சுற்று வட்டார பகுதிகளிலும் சில பகுதிகள் சென்னை ஸ்டூடியோக்களிலும் எடுக்கப்பட்டது. நடிகர் திரு ராமராஜன் அவரது திரை வாழ்க்கையில் மக்களிடம் மிக நெருக்கமாக என்றும் மறக்க முடியாத ஒரு படைப்பாக இந்த படம் அமைந்திருந்தது என்று கூறலாம். தியேட்டருக்கு வாடகை கொடுத்து பிரஸ்டீஜுக்காக சில நடிகர்கள் தங்களின் சில படங்களை நூறு நாட்கள் ஓட்டியதை பார்த்திருக்கிறோம். ஆனால் மக்கள் வெள்ளத்தில் மிகப்பெரிய ஆதரவுடன் வருட கணக்கில் உண்மையிலேயே ஓடிய படம்னா இந்த கரகாட்டக்காரன் படத்தை சொல்லலாம். சிவாஜி ஐயா நடித்த தில்லானா மோகனாம்பாள் படத்தோட இன்ஸ்பிரேஷன், அதோட தழுவல் தான் இந்த கரகாட்டக்காரன் என்றாலும் பன்முக கலைஞன் இயக்குனர் திரு கங்கை அமரன் அவர்களின் இந்த படைப்பு இசைஞானி இளையராஜாவின் பாடல்களின் துணை கொண்டு Senthil, கவுண்டமணி, கோவை சரளா காமெடி மற்றும் கனகாவிற்கும் ராமராஜனுக்கும் படத்தில் இருக்கும் காதல் என நம் மனதில் நீங்கா இடம்பெற்ற ஒரு படைப்பு கரகாட்டக்காரன் இன்றும் நம் மனதை ஆண்டு கொண்டிருக்கிறான். நன்றி, வணக்கம்.